பிலிப்பியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு வாசிங்க.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
ம் இப்ப எத்தனை பேரால சொல்ல முடியும் சாவு எனக்கு ஆதாயம்? சொல்ல முடியுமா? முடியாது. எது வரைக்கும் சொல்ல முடியாது? அனுபவம் பெறுகிற வரைக்கும். எப்படிப்பட்ட அனுபவம்? இந்த உலகம் எனக்கு முக்கியமே கிடையாது. உலகத்தையும் அதில் உள்ள நான் சிலுவையில் அறைந்திருக்கேன்னு உங்களுக்கு எத்தனை பேரால சொல்ல முடியும்? என் ஆசை இச்சையை சிலுவையில் அறைந்திருக்கேன் எத்தனை பேர் சொல்ல முடியும்? முடியாது. ஆனா விசுவாசி, ஆனா பரிசுத்தமா இருக்குன்னு சொல்லிக் கொள்வீங்க. இல்ல, நீங்க இந்த உலகத்துக்குரியவங்க, சாத்தானுக்குரியவங்க, அவனால் வஞ்சிக்கப்பட்டவங்க. பவுல் அப்போஸ்தலர் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்படின்னு அர்த்தம் என்ன? எப்பண்டா நான் சாவுவேன், என் தேவனோடு கூட இருப்பேன். JESUS CHRIST எப்படிப்பட்டவராக இருந்தாரு? கலிலியாவுக்குள்ள தன் வாழ்க்கை அமைச்சுக்கிட்டார், கப்பர்நகூமுக்குள்ள தன் வாழ்க்கை அமைச்சுக்கிட்டார். ஒரு சில இடங்களுக்குள்ளதான் இருந்தார். அவர் இந்த உலகத்துல நினைச்சிருந்தா அப்ப உள்ள எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கலாம். இல்லவே இல்லை. காரணம் என்ன? இந்த உலகம் எனக்கு ஏற்றதில்லை. அதுதான் அவர் நிரூபிச்சார். முப்பத்தி மூன்று வருஷங்கிறது ஒரு மனுஷன் வாழக்கூடிய வருஷம். அவன் துடிப்பா உள்ள மனுஷன், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணுங்கிறதான அந்த வயசு. அந்த வயசு அப்படியே ஆண்டவருக்கு அப்படி என்ன பண்ணிட்டாரு? அப்படியே தியாகம் பண்ணிட்டார். வெறும் மூன்றரை வருஷம் ஊழியம் பண்ணார். ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்குள்ள மட்டும்தான் இருந்தார். அதிலும் குறிப்பா அதிகமா கப்பர்நகூம்ல தான் இருந்தார். ஆனா இப்ப பாருங்க, மனுஷனுக்கு அவன் கிறிஸ்தவனா இருக்கிறான், அவன் போதகனா இருக்கிறான், ஆனா எல்லாருக்குமே உலகத்தை அனுபவிக்கணும்னு. ஆனா பவுல் அப்போஸ்தலர் தெரியும், பரலோகங்கிற ஒரு இடம் இருக்கு, அதுக்கு நான் சாகிறது ஆதாயமா எண்ணுகிறேன். ஏன் இறந்த அடுத்த நொடி கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு. ஏன்னா எனக்கு அதிக நிச்சயமாய் தெரியும், பரலோகம் என்கிறது அதிக நிச்சயமான ஒரு இடம். அப்ப நான் இறந்த அடுத்த நொடி கிறிஸ்துவுடனே கூட இருப்பேன், அது எனக்கு நன்மையா இருக்கும். இந்த உலகத்துல ஒரு பிரதான அப்போஸ்தலன் சொல்லலாம், நீங்க நிறைய அதிசயம் செஞ்சு அற்புதம் செஞ்சு எல்லாம் சரிதான். ஆனா நான் தேவனோடு கூட பரலோகத்துல இருப்பேன் தெரியுமா, அந்த ஒரு அனுபவம் அதிக நன்மைக்கு ஏதுவா இருக்குன்னு சொல்லப்பட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் பிளாரன்ஸ்ங்கிறதான ஒரு பெண்மணி, பயங்கர நீச்சல் வீராங்கனை, நிறைய சாதனைகள் அமைச்ச பெண். இந்த ஆங்கில கால்வாய அங்க போய் திரும்ப வந்ததான முதல் பெண்மணி அவங்களாங்க. அந்த பெண்மணி ஒரு நீண்ட தூரத்தை கடந்து சாதனை பண்ணணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அதற்காக முயற்சி பண்ணி தொடங்கினாங்க. நீண்ட தூரம்னா மிக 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 நீண்ட ஒரு இடத்தை நீந்தி கடக்கிறது. அப்படி கடந்து கொண்டே இருக்கும்போது மூடு பனி ஆரம்பிச்சுது. மூடு பனி, எங்கும் மூடு பனி. அவங்களுக்கு பாதுகாப்பாட்டு ஒரு போட்டு போயிட்டே இருக்கும். ஒருவேளை அவங்க மூழ்கிறாங்கன்னா தூக்குறதுக்கு. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போட்டு வரைக்கும் எங்க கண்ணுல தெரியல, அந்த அளவுக்கு மூடு பனி. முன்னாடி எவ்வளவு தூரம் இருக்குங்கிறது தெரியல, மூடு பனி. இந்த மூடு பனி அதிகமாக அதிகமாக உடம்புல பலன் இருக்கு, ஆனா தன் கண்களுக்கு ஒண்ணுமே தெரியாததுனால அந்த மனசுல சோறு உண்டாயிடுச்சு, என்னால நீந்தி கடக்க முடியுமோ என்று. அந்த மன சோறு உண்டான உடனே சரீர சோறு உண்டானது, என்னால் நீந்தி கடக்க முடியுமோ என்று.
அதுக்கப்புறம் நீந்த முடியவில்லை. பக்கத்துல இருந்த போட்டின் உதவினால போட்ல ஏறுறாங்க. போட்ல ஏறி அந்த நின்னு பார்க்கும்போது தெரியுது, வெறும் அரை மைலுக்கு உள்ளதான் இருக்கு இவங்க கடக்க வேண்டிய இடம். அவங்க ரொம்ப சோர்ந்துட்டாங்க. ஐயோ, என் கண்ணுக்கு மாத்திரம் அந்த இடம் தெரிஞ்சிருந்தா நான் நீந்தி சாதிச்சிருப்பேனேன்னு சொல்லி வேதனைப்பட்டாங்க. இங்க அநேகருக்குள்ள என்ன தெரியுமா இருக்கு? அவிசுவாசம் என்கிறதான, சந்தேகம் என்கிறதான மூடுபனி. கிறிஸ்தவங்க தான் பரலோகம் போகணுமா, ஆ போகலாமே சொல்லிடுவாங்க. ஆனா பரலோகத்தை குறித்த உறுதி இருக்கான்னு கேட்டா இருக்காது. உங்களுக்குள்ள சந்தேகம் இருக்கு, செத்தா மேல போவானா கீழே போவானா, மேல ஒரு இடம் இருக்கா இல்லையா? நீங்க கிறிஸ்தவங்களா? இல்ல.